பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. உங்களுக்கு என்ன ஒரு வீடியோ பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணிருங்க. ஆக்சுவலா இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு ஒரு பழம் கொடுக்குறாங்கல்லவா, அதை வந்து நம்ம Sabari கொடுத்த பழத்தை Aurora திருடி வச்சுட்டாங்க. இதே மாதிரி பல பேர் ஆக்சுவலா திருடிட்டே இருக்காங்கங்க. ஸ்டூடெண்ட்ஸா நடிக்க சொன்னதுக்கு திருடுறாங்க, ஓகே ஃபைன் தான். ஆனா நம்ம வியானாலாம் ரொம்ப பர்சனல் திங்ஸ்ல எல்லாம் புடிச்சு ரொம்ப இது பண்ணிட்டு இருக்காங்க. சோ அதே மாதிரி நம்ம Aurora இத பழத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அப்போ இங்க போய் பாரு அங்க போய் பாருன்னு சொல்லும்போது நம்ம Sabari கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சுட்டாருங்க. இந்த மாதிரி சாப்பிடுற பொருள்ல விளையாடாதீங்க, நான் மாத்திரை போடணும்னு சொல்றேன்ல அப்படின்ட்டு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அங்க கத்துறதுக்கான அவசியமே இல்லை. ஏன்னா அங்க நம்ம பாரு வந்து சமைச்சிட்டுதான் இருக்காங்க. இவங்களுக்கு இவ்வளவு இதான் மாத்திரை போடணும் அப்படின்னா பாரு கிட்ட சொன்னா அவங்களே கொடுக்க போறாங்க. சோ இவ்வளவு பெரிய சீன் கிரியேட் பண்ணணும்னு இல்ல. பட் ஸ்டில் ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவ்வளவு கத்தணுங்கிறதும் இல்லை. எல்லாரும் இப்பதான் விளையாடிக்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ஓகே. ஆக்சுவலா இந்த ப்ரோமோ தான் வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேங்க. ஏன்னா இந்த சீன் கிட்டத்தட்ட ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ள சீனே முடிஞ்சிச்சு. ஆனா இது வந்து 30 செகண்ட்ஸ் ஒரு ப்ரோமோக்கு கண்டென்ட் மாதிரி நம்ம பிக் பாஸ் கொடுத்துருக்காரு. அது ஏன் தான் தெரியல. மேபி இன்னைக்கு எபிசோட்லயே அவ்வளவுதான் கண்டென்ட்டானும் தெரியல. ஃபைனலா நம்ம Sabari கத்துனதுல நம்ம Aurora பயந்தேட்டாங்க. நம்ம கமருதனுக்கு பின்னாடி போய் பயங்கரமா பயந்து நின்னுட்டாங்க. இதை பார்த்த Sabari அதுக்கப்புறமா வந்து Auroraவை கன்வின்ஸ்லாம் பண்ணாரு. Sabari அந்த சைட் போகும்போதே Aurora அவங்களோட கபோர்டு கீழே இருக்கிற அந்த 2 பழத்தையும் எடுத்து Sabari கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆனா பயங்கரமா பயந்தனால நம்ம Sabariயும் அந்த Auroraவை கன்வின்ஸ் பண்ண Aurora கொஞ்சம் கன்வின்ஸ் ஆகாத மாதிரி தான் இருக்காங்க. பட் ஸ்டில் 2 பேரும் ஓகே ஆயிருவாங்கங்க.